அருட்பெருஞ்சோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை மற்றும் பெங்களூர்லேருந்து ஆதிக்கைலாய ஓம் பர்வத தியான யாத்திரை நம்ம திட்டமிட்டிருக்கிறோம். மே மாதம் பத்து முதல் பத்தொம்போது வரைக்கும் இந்த தியான யாத்திரை இமயமலை ஆன்மீக பயணம் நம்ம வள்ளலார் மிஷன் மூலமாக நம்ம ஏற்பாடு செய்கிறோம். கடந்த ஆண்டும் பயணம் செஞ்சுருக்கோம். இந்த ஆண்டு நம்ம சென்னை மற்றும் பெங்களூர்லேருந்து விமானத்தின் மூலம் நம்ம டெல்லி போய் சேர்ந்துருவோம். டெல்லியிலேருந்து சாலை மார்க்கமாக ஹரித்துவார், ரிஷிகேஷ் இரண்டு நாள் நம்ம பயணம். இந்த ஹரித்துவார் ரிஷிகேஷில் இயற்கை கங்கையில் குளியல், சாதுக்கள் சிவனடியார்களுக்கு அன்னதானம், அந்த இமயமலை பகுதிகள் ரிஷிகேஷ் ஹரித்துவாரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு பத்து மணி நேரம் பயணம் செய்து நம்ம இமயமலையில் இருக்கக்கூடிய பித்தகார் அப்படின்ற ஒரு ஊருக்கு நம்ம பயணம் செய்வோம். போகிற வழியெங்கும் கங்கை அழகிய காட்சிகள், போகிற வழியில் சிறிய சிறிய ஆலயங்கள், புராதன கோயில்கள், இவைகளெல்லாம் நம்ம பார்த்து கொண்டே அந்த இமயமலை பயணம் தொடரும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் அனைவரும் பயணிக்க வேண்டிய ஒரு பயணம் அந்த இமயமலை பயணம். அந்த இமயமலை பயணத்திலையும் ஆதிக்கைலாய ஓம் பர்வத யாத்திரை என்பது மிகவும் ஒரு அழகான பயணம். ஸோ நம்ம அங்கே போய் சேர்ந்துட்டோம்னா நம்ம டூர் கைடு அங்கே வழிகாட்டி நமக்கு ஒரு மீட்டிங்லாம் வச்சு நமக்கு அந்த பயணம் எப்படி இருக்க போகுது, எவ்வளோ தூரம் போக போகிறோம்ன்ற மீட்டிங் முடிஞ்ச பின்னாடி நம்ம இந்த பயணம் முழுவதுமே மூன்று வேளை சுத்த சாத்வீக ஆகாரங்கள் நம்ம கொடுத்துருவோம். அன்று நம்ம பித்தகாரன்லேருந்து தார்ச்சுலான்ற இடத்த போய் சேர்ந்துருவோம். இந்த நகரம் இந்திய நேபாள பார்டரில் இருக்குது. ஆற்றுக்கு இந்த பக்கம் இந்தியா, ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேபாள். ஸோ அதை நம்ம பார்த்துட்டு டார்ச்சுலாவில் நம்ம ஒரு நாள் தங்கிட்டு அங்கேருந்து நம்ம ஜீப்பில் வந்து இமயமலை பயணம் தொடரும். இங்கேருந்து நமக்கு நேபாளம், திபெத், இந்தியா இந்த பார்டர்லேயே நம்ம பயணிப்போம். இது முழுக்க இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மையம். ஒரு ஸ்பெஷல் பர்மிட் அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம பயணிப்போம். இந்த பயணம், இந்த சாலை பயணமே ரொம்ப ரொம்ப அழகானது. இந்த பயணம் சென்று அங்கே நப்பல்ச்சு அல்லது குஞ்ச் அப்படின்ற இரண்டு வில்லேஜில் ஏதாவது ஒரு கிராமங்களில் தங்கிடுவோம். போகிற வழியெல்லாம் அருவி, இமயமலை காட்சிகளை கண்டு கொண்டே இந்த பயணம் தொடரும். அங்கேருந்து நம்ம அடுத்த நாள் பயணம் செய்து ஓம் பர்வதம் அப்படின்ற ஒரு இடத்த சென்றடைவோம். இமயமலையே இயற்கையாக ஒரு ஓம் வடிவத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். திபெத், நேபாளம் மற்றும் இந்திய எல்லையில் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து கையால் கைலாய மானசரோவர் ரொம்ப ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அந்த ஓம் பர்வதம் நம்ம பார்த்துட்டு அன்று இரவு மறுபடியும் நம்ம நப்பல்ச்சு குஞ்ச் கிராமத்துக்கு வந்து அந்த கிராமங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே தங்கிடுவோம். அங்கே நிறைய ஆப்பிள் மரங்கள்லாம் இருக்கும். ஒரு அழகிய நேபாள திபெத் இந்திய எல்லையில் அமைந்துள்ள அந்த கிராமத்திலிருந்து தங்கிட்டு அடுத்த நாள் நமக்கு ஆதி கைலாயை நோக்கிய பயணம். ரொம்ப இமயமலையிலேயே ஒரு அற்புதமான அழகான இடம். இந்த பயணத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டம் மிகவும் குறைவாக இருக்கும். அமைதியாக தியானம் வழிபாடு பண்ணிட்டு நம்ம இந்த பயணத்தை தொடர்ந்து இந்த ஆதிக்கைலை ஓம் பர்வத தியான யாத்திரை முடிச்சுக்கொண்டு நம்ம அன்பர்களோட சென்னை பெங்களூர் வந்து அடைவோம். அனைவரும் யாத்திரையில் இணையவும். நன்றி, வணக்கம்.